வணக்கம், welcome to Angana Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுலபமாக டக்குன்னு ரவாவை வச்சு ரசகுல்லா செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டான இந்த ரவகுல்லா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்குங்க. ஒரு 1.5 அல்லது 1.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த சர்க்கரை பாகு நல்லா கொதிக்கணும். இப்போ நல்லா கலந்து விடலாம். இதுக்கு பதம் எதுவும் தேவையில்லை. இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது. இதில் 2 ஏலக்காயை தட்டி போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வரணும். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ இது ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிச்சா போதும். ரொம்ப பிசு பிசுப்பாக ஆகக்கூடாது. பிசு பிசுப்பாயிடுச்சுன்னா நம்ம இந்த ரவா பால்ஸை போட்டதுக்கப்புறம் இன்னும் கொதிக்கணும். அதனால் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வேறு ஒரு பேனை அடுப்பில் வச்சுப்போம். அதில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இது ஏற்கனவே காய்ச்சின பால் தான். இப்போ நல்லா கொதிக்குது. இதை கலந்து விட்டுட்டு இப்போ இதில் அரை கப் அளவுக்கு ரவாவை சேர்த்துக்கலாம். ஒரு கப் பால், அரை கப் ரவை இதை சேர்த்துக்கிட்டு இப்போ நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விடுங்க. பால்லே ரவா நல்லா வேகணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விடுங்க. மாவு நல்லா டைட்டாக இருக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒட்டாமல் பதம் வந்த பிறகு நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதை ஆற விடலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு இதில் நான் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஒரு 10 முந்திரியை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கிட்டிங்கன்னா இது நல்லா இலகி பிசையத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. நான் உப்பு போடுறதை காட்ட மறந்துட்டேன். உப்பு போட்டே பிசைஞ்சுக்குங்க, இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். இப்போ நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா பிசைஞ்சு மாவு சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா பிசையணும். இதே மாதிரி நல்லா கையால் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இது நம்ம மூணு அல்லது 4 பங்காக அப்படி சிலிண்டர் மாதிரி பிரித்து உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டியாச்சு. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே அளவாக இதை கிள்ளி போட்டுக்கலாம். இதை பால்ஸாக உருட்ட போகிறோம், அதனால் ஒரே சைஸாக கிள்ளி போட்டுக்குங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே இதே ஒரே மாதிரி கிள்ளி போட்டாச்சு. இப்போ இதை நல்லா உருட்டிக்கலாம். இப்போ ஒவ்வொரு மாவாக எடுத்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காம உள்ளங்கையில் வச்சு இப்போ நான் தேய்க்கிற மாதிரி இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்ட வேண்டாம், அப்புறம் ஜீராவில் ஊறாது. அதனால் லேசாக உருட்டிக்கிட்டால் போதும். ஆனால் ஷேப்பை நல்லா அந்த மாதிரி விரிசல் இல்லாமல் உருட்டிக்கிங்க. இது மாதிரி உள்ளங்கை நடுவில் வச்சு லேசாக அழுத்தி உருட்டிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவும் உருட்டியாச்சு. இப்போ இதை நம்ம ஜீராவில் போட்டு கொதிக்க வைக்கலாம். இப்போ அடுப்பில் ஜீரா வச்சுப்போம். இது ஆறி போயிடுச்சு, அதனால் திரும்பவும் கொதிக்க வச்சுக்கலாம். கொதித்த பிறகு இப்போ ஒவ்வொரு பால்ஸாக எடுத்து உள்ளே போட்டுடலாம். எல்லா ரவா பால்ஸையும் போட்டாச்சு. இப்போ நல்லா கொதி வரணும். லேசாக கலந்து விட்டுருங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் ஜீராவில் கூட ஒரு துளி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த ஜீரா வந்து உள்ளே அந்த ரவா பால்ஸில் இறங்கும்.
இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. அந்த பால்ஸோட அளவு கூட லேசாக பெருசாக வந்திருக்கு. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். ஈஸியாக நம்ம வீட்லேயே டக்குன்னு ரவா வச்சு ரசகுல்லா செஞ்சாச்சு. டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசகுல்லா. இது நல்ல அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. அதே மாதிரி ஜீரால நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அந்த மாதிரி செய்யும்போது நல்லா ஊறிடும். இதை ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா ஊற விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் டக்குன்னு ஈஸியாக ஒரு விசேஷ காலங்களில் ஸ்வீட் செய்யும்போது கூடவே இதையும் செய்யலாம். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். நல்ல ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு டேஸ்டியான டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரவா ரசகுல்லா ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.